இப்போ நம்ம முருங்கைக்கீரை வச்சுருக்கேன். ஆஸ்துமா, மார்சளி, சைனஸ் போன்ற பிரச்சனைகளுக்கு நிச்சயமாக இந்த முருங்கைக்கீரை சாப்பிடுவதன் மூலம் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும், ஆரோக்கியம் கிடைக்கும். மேலும் ரத்தத்தில் இருக்கிற கொலஸ்ட்ராலை குறைப்பதற்கு இது மிகப்பெரிய ஒரு ஆரோக்கியமாக விளங்குகிறது. எல்லா சத்துக்களும் நிறைந்த தரமான கீரை முருங்கைக்கீரை உணவில் சேர்த்துக்கோங்க.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் லதா. எல்லாருக்குமே நியூ இயர் விஷஸ்ஸு, அதே மாதிரி இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த நியூ இயரில் நம்ம எல்லாருக்குமே உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணுன்றது எல்லாருமே ஆசைப்படுற ஒரு விஷயம். ஏன்னா நம்ம எவ்வளோ சொத்து, சுகம், பணம், நகை எவ்வளோ தான் நம்ம வச்சுருந்தாலும் ஆரோக்கியமான உடம்பு முக்கியமாக, அதுதான் எல்லாத்துக்குமே அடிப்படையானது. ஆரோக்கியமான வாழ்வுக்கு நம்மளுக்கு மிக குறைந்த விலையில, விலையே கூட இல்லாமல் நம்ம சாப்பிடக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு உணவுப் பொருள் என்னென்னா அது வந்து முருங்கைக்கீரை. எல்லார் வீட்லேயுமே அதே மாதிரி கியூபாவோட அதிபர் ஃபிடல் காஸ்ட்ரோ 99 வயசு வரைக்கும் வாழ்ந்திருக்காரு. அவருடைய சஜஷன் என்னன்னா எல்லாருமே வீட்டில் ஒரு முருங்கை மரம் வைங்க அப்படின்னு தான் சொல்லுவார். ஏன்னா இந்த முருங்கைக்கீரையில் அவ்வளோ ஒரு பலன் இருக்குது, அதனால தான் சொல்கிறோம். இந்த நியூ இயர்க்கு ரெசல்யூஷன் நீங்கள் என்ன வேணால் எடுத்துக்கோங்க. ஆனால் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா தினமுமே அன்றாடம் முருங்கைக்கீரையை ஒரு ரசத்துலேயோ ஒரு சாம்பார்லேயோ இல்லை உணவு வகைகளையோ நீங்கள் போட்டு சாப்பிட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய உடலுக்கு ஒரு பெரிய ஆரோக்கியம் கொடுக்கும். எனக்கு வீடியோ எடுக்க யாரும் சப்போர்ட் கிடையாது. ஏன்னா பாப்பா தூங்கிட்டு இருக்கிறாங்க. சரியாக வீடியோ தெரியலனா கூட நான் சொல்கிறத தெளிவாக கேட்டுக்கோங்க. உங்கள் வீட்டில் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் செஞ்சுக்கோங்க. ஏன்னா நல்லா காஞ்சிருச்சு. நான் ஒன்றும் பண்ண போதில்ல, வெறும் காரக்குழம்பு வச்சுட்டு அதில் இந்த கீரையை நான் போட போகிறேன். ஆக மொத்தம் கீரையை வந்து எதுலையாவது ஒரு உணவுப் பொருளில், ஒரு சாம்பார்லேயோ ஒரு ரசத்துலேயோ எதுலையாவது ஒன்றுல நீங்கள் ஒரு மோர் சாப்பிட்டா கூட 2 முருங்கைக்கீரை போட்டு சாப்பிட்ருங்க. உண்மையாலுமே அவ்வளோ நல்லது உடம்புக்கு. அதனால சொல்கிறேன், முருங்கைக்கீரையில் இருக்க சத்து மாதிரி வேற எந்த உணவுப் பொருளுமே அவ்வளோ சத்துக்கள் நம்மளுக்கு கிடைக்காது. அதனால தான் இந்த நியூ இயர் ரெசல்யூஷனாக இந்த முருங்கைக்கீரையை நான் உங்க எல்லாருக்குமே சஜஸ்ட் பண்ணுறேன். இப்போ நான் கொஞ்சம் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நான் கடுகு போட்டுடுறேன். ஸோ நல்லா கடுகு பொரிய போதும். கடுகு பொரிஞ்ச உடனே நான் தக்காளி வெங்காயம் வச்சுருக்கேன். இதை நான் பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கிக்க போகிறேன். முருங்கைக்கீரையை நல்ல ஆரோக்கியம். முருங்கைக்கீரை காஞ்சி போச்சுன்னா கூட அதை நீங்கள் நல்லா உலர்த்தி நிழலில், வெயிலில் உலர்த்தாதீங்க, நிழலில் உலர்த்தி அதை நீங்கள் பொடி பண்ணி நீங்கள் ஒரு ரசத்தில் சாப்பிடலாம், இல்லை சுடு தண்ணியில் கூட ஒரு ஸ்பூன் போட்டு சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோ நல்லது முருங்கைக்கீரை. ஸோ இப்போ நம்ம குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து வெங்காயம், உங்கள் வீட்டில் சின்ன வெங்காயமோ பெரிய வெங்காயமோ, சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்ப மருத்துவ குணம் இருக்குன்றாங்க. நீங்கள் எந்த வெங்காயம் வேணால் போட்டுக்கலாம், உங்களுடைய வசதியை பொறுத்து தான் இருக்குது. ஸோ நல்லா ஆரோக்கியத்துக்கு தேவைன்னா சின்ன வெங்காயம் தான் சாப்பிட்ணும், அதான் ரொம்ப நல்லதுன்னுவாங்க. அதனால சின்ன வெங்காயத்துலேயே நிறைய சத்து இருக்குது. வெங்காயத்தை போட்டு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க.
நீங்கள் மருந்து மாத்திரை ஹாஸ்பிட்டலுக்குன்னு எதுக்குமே போக வேண்டாம். இந்த முருங்கைக்கீரையை மட்டும் நீங்கள் தினமுமே சாப்பிட்டீங்கன்னா வெளிநாடுகளில் கூட நம்ம கிட்ட இருக்க முருங்கைக்கீரையை பேக் பண்ணி அங்கே போகுது. ஏன்னா அங்கே வந்து எல்லாருமே வேலைக்கு போயிடுறாங்க, சாப்பாடு செய்ய நேரம் இல்லை, எல்லாமே நான்வெஜ் தான் கிடைக்கும். இந்த மாதிரி கீரை வகைகள்லாம் கிடைக்காது. இந்த மாதிரி மரங்களும் அங்கே வளர்க்க முடியாது. அதனால் வந்து முருங்கைக்கீரையை இங்கேருந்து பேக் பண்ணி பவுடராக போகுது வெளிநாடுகளுக்கு, வெளி மாநிலங்களுக்கெல்லாம். அப்படிப்பட்ட ஒரு முருங்கைக்கீரை நம்ம நாட்டில் இந்தியாவில் நிறையவே கிடைக்கிது. அதை நீங்கள் நல்லா பயன்படுத்தி உபயோகப்படுத்தி ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு வாழ்ந்து பிறந்த நாட்டுக்கு ஏதாவது ஒன்று செஞ்சுட்டு போகணுன்ற ஒரு நல்ல முயற்சி எடுங்கன்னு எல்லாரையுமே நான் கேட்டுக்கிறேன் இந்த நியூ இயர் ரெசல்யூஷனாக. இப்போது நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி வச்சுருக்கேன், நல்லா பழுத்த தக்காளி, அதனால் அதையும் போட்டு நல்லா நான் வதக்கிக்கிறேன். நாட்டு தக்காளி இருந்தால் இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வீட்டில் விதைகள்லாம் போட்டிருக்கேன். கண்டிப்பாக அது இன்னும் கொஞ்ச நாளில் நம்ம வீட்லேயே நல்ல ஒரு தோட்டம் வச்சு அந்த தோட்டத்தில் காய்கறிங்கெல்லாம் நம்ம வந்து பயிர் வைக்கலான்ற ஒரு நல்ல ஐடியா இருக்குது. அது சீக்கிரமாக நம்ம அதை செய்வோம் அந்த வேலையை. அதுக்கப்புறமா நீங்கள் கொஞ்சம் பூண்டு போட்டுக்கோங்க. பூண்டை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு அதுக்கப்புறமா நான் புளி தண்ணி வச்சுருக்கேன். புளியை ஒரு தடவை நல்லா அலசிட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி ஊற வச்சு அதை நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஏன்னா புளி வந்து நான் எங்கள் வீட்டில் வந்து ஒரு 9 புளிய மரம் இருக்கும். இது இல்லாமல் ஊரெல்லாம் சுற்றி புளிய மரம். அந்த புளிய மரத்தில் ஏறி அதை உலுக்கி அதை கீழேருந்து பொறுக்கி அப்புறமா அதில் ஓடை எடுத்து அதுக்கப்புறம் அதை சுத்தியலை வச்சு தட்டி அதில் இருக்க நாரை எடுத்து அதை தனியாக பேக் பண்ணி அதை சேல்ஸுக்கு போய் விற்கிறதுக்குள்ளே நாங்கள் ஒரு பாடே பட்டு போயிடுவோம். ஏன்னா அந்த புளிய மரத்தில் நாங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம். எங்கள் தாத்தா, ஆயா, அம்மா, நாங்கள், அக்கா, தங்கச்சி எல்லாருமே. அதனால் அந்த புளியை பார்த்தாலே எங்களுக்கு ரொம்ப ஒரு விதத்தில் கஷ்டம்னா கூட ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஒரு காலம் வந்து அந்த புளியால் தான் வாழ்க்கை, வாழ்வாதாரம், காசு எல்லாமே. அதனால் அந்த புளி வந்து உண்மையிலே ஒரு தடவை கழுவிடுங்க. ஏன்னா பல கை மாறுது இல்லையா, அதை பறிக்கிறவங்க, மேலேருந்து ஏறி உழுக்கிறவங்க, கீழே விழுந்து பொறுக்கணும், அதே மாதிரி அதை க்ளீன் பண்ணணும், திருப்பி அதை பேக் பண்ணணும். அப்படின்ற போது there are some dust in the tamarind. டேமரினில் கண்டிப்பாக டஸ்ட் இருக்கும். அதனால் முதல் தடவை நல்லா அதை கழுவிடுங்க. இப்போ நம்ம என்ன வச்சுருக்கோம்னா முருங்கைக்கீரை நான் வச்சுருக்கேன். ஆக மொத்தம் நம்ம கான்செப்ட் என்னென்னா முருங்கைக்கீரை நல்லா வேகணும், உணவுல எதுலையாவது ஒன்றுல நம்ம சேர்த்துக்கணும், அவ்வளோதான். அதனால் இப்போ நான் இந்த கீரையை போட்டு நல்லா வதக்கிடுறேன். நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக புளி தண்ணி விட்டு இது நல்லா வதங்கிச்சு. முருங்கைக்கீரை ரொம்ப நேரம் வேகணுன்ற அவசியம் இல்லை, இந்த சூடே போதும். வதங்க வந்து போதும் நம்மளுக்கு. நான் ஏற்கனவே உப்பு வதக்கிறதுக்காக போட்டிருக்கேன். அரை உப்பு சாப்பிட்றது எல்லாருக்குமே நல்லது. நான் ஒரு ஒரு அரை ஸ்பூன் தான் நான் மிளகாத்தூள் போட போகிறேன். ஏன்னா வீட்டில் காரம் ரொம்ப சாப்பிட மாட்டோம் யாருமே. ஒரு அரை உப்பு போட்டிருக்கேன். அதே மாதிரி புளியை நான் நல்லா முதல்ல வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் கரைச்சிருக்கேன். வாஷ் பண்ணுறதுனா மேலோட்டமாக வாஷ் பண்ணி எடுத்துருங்க. புளியை நான் வடிகட்டி 2 வாட்டி வடிகட்டி வச்சுருக்கேன். இதில் நான் ஊற்றிடுறேன். இதில் ஊற்றிட்டு உங்களுக்கு தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி விட்டுக்கோங்க. எங்கள் வீட்டில் நாங்கள் ஒரு 2 பேர் தான் சாப்பிடுவோம். அதனால் ஒரு வேளை வந்தால் கூட போதும். ஏன்னா கொஞ்சம் அப்பப்போ செஞ்சுக்கிறது சாப்பாடு, டைம் ஆனால் கூட பரவாயில்லன்னு. ஸோ இது நல்லா இந்த கீரை பாருங்கள் எவ்வளோ நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கு. இதை விட ரொம்ப நல்லது நம்ம சாப்பிட்றதுக்கு. இது சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன், தக்காளி போட்டிருக்கேன், பூண்டு போட்டிருக்கேன். பறித்த வீட்லேயே எங்கள் வீட்டில் நாங்கள் முருங்கை மரம் வச்சுருக்கோம். சில சமயம் கம்பளி பூச்சி தொல்லை இருக்குது, சில சமயம் வந்து இலெல்லாம் உதிர்ந்து போயிடுது, சில சமயம் நிறைய வேலைங்க இருக்குது. இருந்தாலும் அந்த வேலைங்களை விட அந்த முருங்கைக்கீரை நம்மளுக்கு கொடுக்குற பலன்றது அதிகம், ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ இதை நீங்கள் ஒரு தொக்கு மாதிரி கூட வச்சுக்கலாம். முருங்கைக்கீரை, சின்ன வெங்காயம், தக்காளி மாதிரி போட்டு ஒரு தொக்கு மாதிரி வச்சு நீங்கள் ஒரு இட்லி, தோசை அதுக்கெலாம் கூட வச்சு சாப்பிட்லாம். ஆக மொத்தம் நம்ம இந்த முருங்கைக்கீரையை ஏதாவது ஒரு வகையில் நம்ம யூஸ் பண்ணி நம்ம சாப்பிடணும் ஃப்ரெண்ட்ஸ். கொதிச்சு நல்லா வருது. இன்னும் ஒரு 2 நிமிஷம் கழித்து கொஞ்சம் பெருங்காயத்தூள் தூவி நம்ம இறக்கிடலாம். இங்கே பெருங்காயத்தூள் கொஞ்சம் வச்சுருக்கேன். கட்டி பெருங்காயத்தூள்னால் ரொம்ப நல்லது. அதை கொஞ்சம் நம்ம நுணுக்கி போடணும். வேலை இருந்தாலும் ரொம்ப நல்லது. ஆனால் இப்போ நான் வந்து இந்த ஒரு தூள் பெருங்காயத்தூள் தான் வாங்கியிருக்கேன். நான் ஒரு அரை ஸ்பூன் ஒரு கொஞ்சோண்டு ஒரு சிட்டிக்கை எடுத்து லைட்டாக இதில் தூவி விட்டுருங்க. தூவி விட்டுட்டு இதை நீங்கள் இறக்குனீங்கன்னா உண்மையிலே ரொம்ப வாசனையாக இருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் தாளிங்க. நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் தாளிச்சிங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப வாசனையாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் பணம் அதிகமாக கொட்டி கொட்டி எந்த ரெஸ்டாரண்ட்டுக்கும் போனால் கூட இந்த அளவுக்கு இந்த கீரை வந்து யூஸ் பண்ணுறாங்க அப்படின்றது நம்மளுக்கு ஒரு சந்தேகம்தான். அதனால் இந்த முருங்கைக்கீரையை ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் உங்கள் உணவுகளில் சேர்த்துக்கோங்க. நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும். குழம்பு கொதிச்சு ரெடி ஆகிடுச்சு. ஸோ இப்போ நம்ம ஒரு 2 மினிட்ஸில் இப்போ நம்ம இந்த கேஸை ஆஃப் பண்ண போகிறோம். இது ஒரு வேளைக்கு வந்தால் கூட பரவாயில்ல, உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம். சளி பிடிச்சிருந்துச்சுன்னா கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டுக்கோங்க. அதனால் இதுவே நம்மளுக்கு ஒரு சிறந்த ஒரு மருந்து. வந்து கடுகு போட்டு தாளித்து சின்ன வெங்காயம், தக்காளி, பூண்டை போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா நான் முருங்கைக்கீரையை போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் புளி, உப்பு, மிளகாத்தூள் போட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு நான் இறக்கிட்டேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இதில் மிளகுத்தூளை கொஞ்சம் போட்டுக்கலாம் சளி பிடிச்சிருக்கு அப்படின்னா. இந்த murungai keerai thokku வந்து நம்ம வீட்லேயே எங்கள் வீட்டில் இருந்த முருங்கைக்கீரையை வச்சு தான் நான் செஞ்சுருக்கேன். ஆக மொத்தம் முருங்கைக்கீரையை இங்கேருந்து வெளிநாடுகளுக்கெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. காரணம் என்னென்னா அதில் அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது. உங்களுக்கு ஆரோக்கியமான உணவு வேணும், நீங்கள் நல்ல சாப்பாடு சாப்பிட்ணுன்னா நீங்கள் தினமுமே முருங்கைக்கீரையை நீங்கள் சாப்பிடுங்க. ஒரு சூப்பாவோ ஒரு ஸ்பூனு ஒரு பவுடராகவோ அரைச்சி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நிச்சயமாக உங்கள் உடம்புக்கு நல்ல ஆறுதலை கொடுக்கும், நல்ல ஒரு எதிர்காலத்தை கொடுக்கும் உங்களுக்கும் உங்கள் சந்ததியினர் எல்லாருக்குமே. இந்த நியூ இயரில் the resolution is I will eat the murungaikeerai on every day at least once. நான் தினமுமே ஒரு தடவையாவது நான் முருங்கைக்கீரை சாப்பிடுவேன் ரெசல்யூஷன் எடுத்திருக்கேன். என்னோட ஆரோக்கியத்துக்கு, நான் ஓடுற ஓட்டத்துக்கு, நான் செய்கிற வேலைகளுக்கு எனக்கு ஒரு பெரிய தெம்பு கிடைக்கும் நான் முழுசாக நம்புகிறேன். அதுதான் உண்மையும் கூட. அதனால் நீங்களும் இந்த முருங்கைக்கீரையை தொடர்ந்து பயன்படுத்துங்க, தொடர்ந்து உணவுல சேர்த்துக்கோங்க. நிறைய முருங்கைக்கீரை பற்றின ரெசிபீஸும் நம்மளுடைய யூடியூப்பில் நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே நிறைய ஷேர் பண்ணிட்டு வராங்க. அதை தொடர்ந்து பார்த்து அதையும் நீங்களும் வீட்டில் செஞ்சு அதே மாதிரியும் நீங்களும் உங்களுடைய உடல் நலத்தில் ஆரோக்கியத்தை பாதுகாத்துக்கோங்க. நிறைய யூடியூப்பில் நிறைய விஷயம் போடுறாங்க. எல்லா விஷயத்தையும் விட இந்த முருங்கைக்கீரையை பற்றி சர்ச் பண்ணி பாருங்கள். முருங்கைக்கீரையை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கோங்க. முருங்கைக்கீரையை தினமுமே உணவில் நீங்கள் சேர்த்துக்கோங்க அப்படின்றது தான். ஸோ இன்னும் நிறைய ரெசிபிஸோட நான் உங்களை உடலுக்கு ஆரோக்கியம் தரும் நல்லதை சொல்கிறேன். பல உணவுகள் நம்மளுடைய இந்திய நாட்டில் கிடச்சிட்ருக்கு, நீங்கள் அதுக்கு சாப்பிடுங்க.
பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் இந்த சின்ன வெங்காயம் போட்டு இந்த தொக்கு வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட்டுன்றதை விட உங்களுக்கு வந்து உடல் ஹெல்த்துக்கு வந்து ஒரு பெரிய ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற nutrients everything is inside the முருங்கைக்கீரை. ஸோ முருங்கைக்கீரை வந்து வெளிநாட்டில் இருக்கிறவங்க முக்கியமாக நம்ம நாட்டிலேருந்து வெளிநாட்டுக்கு போயிட்டுருக்கு அப்படின்ற போது நம்ம எவ்வளோ அதை பொக்கிஷமாக நம்ம பார்த்துக்கணும் இல்லையா? உங்களுக்கு வந்து ஒரு பெரிய நல்லது யார் செய்கிறாங்கன்னா முருங்கைக்கீரை தான். அதனால் இந்த நியூ இயர்க்கு ஒரு ரெசல்யூஷனாக இந்த முருங்கைக்கீரையை செய்யுங்க. நான் ஒரு ஆளுக்கு, நான் வீட்டுக்காருக்கு மட்டும் தான் செஞ்சேன். உண்மையிலே ரொம்ப நல்லா வந்திருக்கு. முருங்கைக்கீரையை வந்து இப்படி தான் செய்யணும்னு there are no restrictions. There are so many ways to use the முருங்கைக்கீரை in day to day life. நிறைய வழிங்க இருக்குது. ஒரு ஐயா ஒருத்தர் சொல்லியிருந்தாங்க முருங்கைக்கீரையில் அவ்வளோ சத்து இருக்குன்றதை நான் யூடியூப்பில் தான் பார்த்தேன். நீங்கள் நல்லா முருங்கைக்கீரை பற்றி சர்ச் பண்ணி பாருங்கள். ஒரு அம்மா வந்து வெளிநாட்டுக்கு வந்து இதை பேக் பண்ணி அனுப்புகிறாங்க, பவுட்ரு அனுப்பி அவங்க அதில் வந்து எனக்கு இந்த பிஸ்னஸை விட நல்லது நான் கொடுக்குறேன்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்றாங்க. அதனால் வந்து இதில் எவ்வளோ ஒரு பிஸ்னஸும் நீங்கள் பண்ணலாம். வீட்டில் இருக்க லேடிஸாக இருந்தீங்கன்னா இந்த முருங்கைக்கீரையை வச்சு இந்த முருங்கைக்கீரை பொடி பண்ணி ஒரு பிஸ்னஸ் கூட நீங்கள் பண்ணலாம். பெரிய ஒரு ரீச் ஆகும் உங்களுக்கு, உங்கள் உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியம். அதனால் எல்லா வகையிலையும் இந்த முருங்கைக்கீரை வந்து நம்மளுக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது, முக்கியமாக ஹவுஸ் ஒய்ஃப்க்கு. ஏன்னா இதை சாப்பிட்டாங்கன்னா வீட்டில் இருக்கவங்க ஆரோக்கியமாக இருக்க போகிறாங்க. வீட்டில் இருக்கவங்க ஆரோக்கியமாக இருந்தால் அவங்களுக்கு கஷ்டம் இல்லாத மற்ற வேலைகளை பார்ப்பாங்க. Thank you friends.